சென்னை இந்திய தொழில்நுட்பக் கழகம் ஐஐடியில் இயங்கி வந்த பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டம் என்ற மாணவர்களின் அமைப்பை இந்திய அரசின் மனித மனிதவள மேம்பாட்டுத்துறை ஆணையின் பேரில் ஐஐடியினுடைய டீன் தற்காலிகமாக தடை செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இது சமூக நீதிக்கு எதிரானது, சனநாயக உரிமை பறிப்பு ஆகும். இதனை தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன். அது உயராய்வு மையம், அதிலே போய் எப்படி மாணவர்கள் ஒரு அரசியல் விவாதத்தை நடத்தலாம், அரசியல் மன்றத்தை நடத்தலாம் என்று கேட்கிறார்கள். உண்மையில் அந்த ஆய்வு மையத்தில் தான் சமூக ஆய்வு இன்றைக்கு தேவை. இன்றைக்கு தொழில்நுட்பம், அறிவியல் போன்ற படிப்புகள் சமூகத்தில் எந்த வகை தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன, சாதிகளின் மீது என்ன வகை தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பது கண்டறியப்பட வேண்டிய செய்தி என்பதை உலகம் ஒத்துக்கொண்டிருக்கிறது. எனவே ஐஐடியில் இப்படிப்பட்ட சமூக ஆய்வு படிப்பு வட்டம் நடப்பதென்பது மிக தேவையானது. எனவே இதை தடை செய்திருப்பது என்பதற்கான காரணத்தை அவர்கள் சொல்லாமலேயே, எதற்காக செய்திருக்கிறோம் என்று சொல்லாமலேயே, ஒரு அனானிமஸ் லெட்டர், அனானிமஸ் கம்ப்ளைண்ட், அனாமதேய புகாரின் அடிப்படையில் இதை செய்கிறோம் என்று அவர்களே அறிவித்திருக்கிறார்கள். இது சட்டவிரோதமானது, சனநாயக பறிப்பு. இதிலே ஜாதி உயர்வு தாழ்வை எதிர்த்து, பார்ப்பனிய ஆரிய மேலாண்மையை எதிர்த்து கருத்துகள் வருகின்றன என்ற அடிப்படையிலேயே பாரதிய ஜனதா கட்சி இந்த படிப்பு வட்டத்தை தடை செய்திருக்கிறது. மோடி அரசு தொடர்ச்சியாக இந்திய வரலாற்று ஆய்வுக் கழகத்திற்கு தலைவராக ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த சுதர்சனராவை நியமித்தது போல பல்வேறு பார்ப்பனிய ஆரிய மேலாதிக்க செயல் திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த படிப்பு வட்ட தடை என்பது பார்க்கப்பட வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் சமூக நீதியில் அக்கறை உள்ளவர்கள், சமத்துவத்தில் அக்கறை உள்ளவர்கள், ஜனநாயக உரிமையில் அக்கறை உள்ளவர்கள் அனைவரும் இந்த அநீதியை கண்டித்து களம் காண வேண்டும். இந்திய அரசு உடனடியாக இந்த தடையை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.